வணக்கம், நான் உங்கள் kodanki. நடிகர் rajinikanth, சூப்பர் ஸ்டார் rajinikanth 173 அதோட அறிவிப்புக்காக எல்லாரும் வெயிட் பண்ணுற மாதிரி ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. மீண்டும் அதை திரும்ப கிராஸ் செக் பண்ணோம். ஏன்னா நிறைய பேர்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்காங்களே, வேற ஏதாவது கதையில திடீர்னு மாற்றங்கள் வந்துருச்சா, வேற ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சா, அல்லது நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு கிடைத்த தகவல் உறுதியான தகவல் தானா, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு டக்குன்னு வந்துருமா, எப்போ வரும் அப்படின்ற ஒவ்வொரு நாளும் நம்ம கிராஸ் செக் பண்ணிட்டே இருப்போம்ல. அப்படி கிராஸ் செக் பண்ணும்போது மீண்டும் நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன அது பார்க்கிங் படத்தினுடைய இயக்குனர் ராம்குமார் தான் இந்த கதையினுடைய இயக்குனராக இருக்க போறார். rajinikanth இயக்க போகிறவராக இருக்க ரெண்டாவது பட வாய்ப்பை அவர் rajinikanth இயக்க போறார். அது வந்து அவர் முதல்ல கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவல்ல முடியுமா அப்படின்லாம் ஒரு மாதிரி சின்ன டைலாமோல இருந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனாலும் அவர் ரொம்ப தெளிவாக இப்போ வந்து கிளீனாக கரெக்டாக எல்லாத்தையும் பேசி முடிச்சு கரெக்ட் ஆயிட்டாரு. அக்ரிமெண்ட்டே சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதை வெளியில சொல்ல வேண்டாம், இப்போதைக்கு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக ராஜ்கமல் பிலிம்ஸே அறிவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு மீண்டும் நமக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ், ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படி கூட நீங்க சொல்லலாம். ஆமா, உண்மைதானே அது. ஏன்னா அவருடைய அந்த 50வது பொன்விழா ஆண்டுல வந்து அவருக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு வந்து என்ன அவரை பத்தி தகவல் பாசிட்டிவ் விஷயங்கள் வந்தாலும் அதை நம்ம வந்து ரசிகர்கள், அவருடைய ஃபாலோயர்ஸ், அவரை விரும்புகிறவர்கள் கொண்டாடுகிற ஒரு டைமாக தான் இருக்கும் நடிகர் rajinikanth பொறுத்த வரைக்கும். நம்ம நிறைய அவரை பற்றி நிறைய விஷயங்கள் அப்பப்போ பேசிட்டே இருக்கோம் இல்லையா? இப்போ கூட நம்ம சமீபத்தில் கோவாவில் நடந்த அந்த ஒரு விழாவில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டு பத்திரம் வாசிக்கப்பட்டது, ஒரு பாராட்டு விஷயம் கொடுத்தது. அவர் வந்து அந்த பிக்கெஸ்ட் சூப்பர் ஸ்டார் அப்படிலாம் அவர் அழைத்தார்கள் அப்படிலாம் சொன்னோம் நம்ம. ஸோ இதெல்லாமே நடந்துகிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன குறை, ஒரு சின்ன மனக்குறை ஒன்று இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன் வந்து சூப்பர் ஸ்டாருடைய அந்த 50வது பொன்விழாவை தமிழ்நாட்டில் தமிழ் சினிமா திரையுலகம் ஏன் கொண்டாட மாட்டேங்குது, அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பல இடங்கள்ல பல பேர்கிட்ட, பிரபலமான தயாரிப்பாளர்கிட்ட, பிரபல இயக்குநர்கிட்ட எல்லாம் நம்ம விசாரிக்கும் போது, அமைப்புகள் ரீதியாக நம்ம விசாரிக்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. அவங்க இது கையில் எடுத்து பண்ணா யார் எடுத்து பண்ணுவா? அதை எடுத்து செய்வதற்கான முயற்சிகளை யாரும் முன் வரவே மாட்டேங்கிறாங்க. தொட்டா பிரச்சனை ஆயிடும், இது தொட்டா சிக்கலாயிடும் அப்படின்னு அவங்களுக்குள்ள இருக்கிற போட்டி விஷயங்களோட ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இன்னும் 2 மாசத்துல தேர்தல். இப்ப இருக்கிற நிர்வாகம் வந்து மீண்டும் வந்து அதே அணி வெற்றி பெறுமா? அங்கேயே நிறைய குழப்பம் இருக்கு, வேற புதிய அணி உருவாயிருக்கு, வேற வேற நபர்கள் வராங்க. ஆக்சுவலா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பல பேர் போட்டியிட்டாலும் ஒரு சிலர் வெற்றி பெறுவார்கள், இவர் வெற்றிக்காக தான் அவர் உள்ள வராங்கன்ற மாதிரி பல பெரிய பிரபலனுடைய ஆதரவோடு சில பேர் களத்துல இறங்கியிருக்காங்க. யார் யார் என்னென்ன அப்படின்றதெல்லாம் இப்போ இந்த வீடியோல நம்ம சொல்ல போறது இல்லை. அது நமக்கு இப்போது வீடியோவுடைய நோக்கமும் இல்லை, அவர்களுக்கு ப்ரமோட் பண்ற வேலையும் நம்மளுக்கு இல்லை.
அது ஏதோ பண்ணிட்டு அவங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் யார் வெற்றி பெற்றாலும் தமிழ் சினிமாவுக்கு பிரயோஜனமா இருக்குதா அந்த சங்கம், அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அது வந்து பிப்ரவரியில் தான் தேர்தல், அது அப்போ நடக்கும்போது பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ இவருடைய இந்த 50வது பொன்விழா ஆண்டு, ஸோ டிசம்பர் 12 வந்து அவருடைய பிறந்த நாள். அப்போ பிறந்த நாளுக்கு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வருமா அப்படின்னா நிச்சயமா அது உண்டு. அது ஜெயிலர் 2ஓட ஒரு அப்டேட், பிரமாதமான ஒரு அப்டேட். அது ஒரு பாட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பிரமாதமான ஒரு டீசர் காட்சியாக இருக்கலாம், ட்ரெய்லர் காட்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ஜெயிலர் 2லேருந்து ஒரு விஷயம் வரும். அதோடு சேர்ந்து இப்போ 173ஓட அனௌன்ஸ்மெண்ட், பக்காவான அனௌன்ஸ்மெண்ட்டு, ப்ராப்பரான ஆட்களோட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கன்ஃபார்மாக உண்டு. இது ரெண்டு மட்டும் தான் இருக்குன்னு நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் இப்போ நம்ம கேட்கும்போது இன்னொரு திட்டமும் பரிசீலனை இருக்குன்றாங்க. அதான் ட்விஸ்ட். அதான் பெரிய ஒரு உண்மையிலே இதுதான் வந்து இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் வந்து நான் பல இடங்கள்ல கேட்டுட்டேன், அது பரிசீலனை இருக்குன்றாங்க. ஆனா இன்னும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் இது. அதனால நீங்க அப்படி சொல்லிட்டீங்களே அது நடக்கலையே அப்படின்னு கேட்கக்கூடாது. நமக்கு கிடைக்கிறத நம்ம பார்வையாளருக்கு நம்ம சொல்றது வழக்கம். ஸோ அந்த அடிப்படையில் இது கேட்கும்போது ஒரு தகவல் இப்படி உலா வருது. இப்பதான் கேட்டிருக்கோம், சில இடங்கள்ல பேசியிருக்கோம். என்ன தகவல் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாம் சொல்லிட்டே இருக்கோம்ல, நடிகர் rajinikanth உடைய பொன் விழாவை கொண்டாட மாட்டேங்கிறாங்க, யாரும் கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, தமிழ் சினிமா டைரக்டர் யூனியன் என்ன பண்ணுது, நடிகர் சங்கம் என்ன பண்ணுது, தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணுது, யாருமே எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல. ஸோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி முத்தாய்ப்பாக ஒரு விஷயத்தை செய்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் அதை விஷயத்தை கையில் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு செய்ததாக ஒரு தகவல். இது எவ்வளவு தூரம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னா, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, நமக்கு காத்து வாக்கில் கிடைக்கிற தகவல் தான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி ஒரு பரிசீலனை ஒரு பேச்சு அடிப்படுது. ஏன் வந்து rajinikanth ஐ நாம கொண்டாடக்கூடாது, rajinikanth ஐ நாம் வந்து அவருக்கு 50வது பொன்விழா ஆண்டு ஒன்றிய அரசு பாராட்டிடுச்சு. அவங்க அழகா கிளவரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒன்றிய அரசாங்கம் rajinikanth ஐ கூப்பிட்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த அந்த விருது அவர் கொடுக்கப்பட்டது, அது கொடுக்கப்பட்ட விஷயம் கோவா திரைப்பட ஃபெஸ்டிவல்ல ஒரு அழகா ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணி அங்க வந்து அவருக்கு அந்த விருது கொடுத்துட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு 6 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. ஒரு 5 மாசத்துல அதுக்கான முன்னெடுப்புகள் முடிஞ்சிடும். யார் என்ன ஏதுன்றத பரபரப்பா போயிட்டு இருக்கு. இப்போ அதை நோக்கி தான் அரசியல் களம் பரபரப்பா சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து தமிழ் திரையுலகம் சார்பில் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா, நீங்க கடந்த கால ஆட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்பாக திரையுலகம் சார்பில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா வந்து எப்பவுமே பண்ணுவாங்க. யார் முதல்வராக இருந்தாலும், அது வந்து ஜெயலலிதா இருந்தாலும் சரி, கருணாநிதி இருந்தாலும் சரி, பல பேர் இருக்கும்போது அவர்களுக்கு வந்து அந்த அந்த விழா திரையுலகம் சார்பில் ஒரு பெரிய விழா வந்து செய்யப்படும், நடத்தப்படும். அப்படி அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா முதல்வர்ல ஆரம்பிச்சு எல்லா முக்கியஸ்தர்களும் அதில் இருப்பாங்க, திரையுலகத்தை சார்ந்த பிரபலங்கள்லாம் அதில் இருப்பாங்க. ஆனால் அது வந்து பெரும்பாலும் அரசியல் தலைவர்கள் பாராட்டு, அம்மையாருக்கு பாராட்டு விழா ஒரு வாட்டி பண்ணிட்டாங்க. அப்புறம் படைத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் பண்ணாங்க. அந்த படைத்தலைவனுக்கு பாராட்டு விழாவில தான் ajith வந்து ஐயா எங்களெல்லாம் மிரட்டி கூப்பிடுறாங்க, உருட்டி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி எங்களை வந்து சுதந்திரமா இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி முதல்வராக இருந்த கருணாநிதி முன்னாடியே பேச, அதற்கு வந்து rajini அவர்கள் ஏஞ்சி கைத்தட்டின நிகழ்வுலாம் அவங்க எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பெரிய பரபரப்பாக அப்ப பேசப்பட்டுச்சு. மறுநாள் அதிகாலையிலே ஒரு 7:30 8 மணிக்கெல்லாம் வந்து கோபாலபுரம் வீட்டுக்கு வந்து rajinikanth வந்து ajithஐ கூட்டு போயிட்டார்.
அது என்ன பேசுனாங்க, என்ன பண்ணாங்க, ஏன் அந்த சூழ்நிலை அவர் பேசினாரு அப்படின்னு நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. அப்போ வந்து திமுகவினர் வந்து அஜித்துக்கு எதிராக பயங்கரமா மனநிலை கொந்தளிச்சாங்க பயங்கரமா. ஏன்னா அந்த பேசி முடிச்ச உடனே ராமநாராயணன், அப்ப இருந்த தயாரிப்பாளர் சங்க தலைவர் இருந்த ராமநாராயணன், அவர் ஒரு பக்கம் எடுத்து வந்து அதை பேசினார். இந்த மாதிரி வந்து இவங்க பேசுனது தப்பு அப்படின்னு, தப்புன்னு சொல்லாம அவர் பேசிட்டாரு. அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு. பட் அது வந்து முன்னாடி முன்னாடி ஒரு காலகட்டத்தில் அப்படி நடந்துச்சு. இப்போ வந்து ஒரு பாராட்டு விழா பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு இல்லை, திமுக சார்பில் பண்ணலை, இதை தமிழ்நாடு அரசின் சார்பில், அதுவும் சினிமா திரையுலகம் சார்பில், அங்க நம்ம என்டர்டைன்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சார்பில் ஒரு பாராட்டு விழா. அது நம்முடைய தமிழ் சினிமாவை 50 ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் கோல வச்சின rajinikanth அவர்களுக்கு இவர்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் அவருக்கு வந்து ஒரு விருது கொடுக்கலாமா, அதற்கு வந்து நம்ம ஒரு அந்த விழாவை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம், ஒரு விழாவை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இப்போ தொடங்கி இருக்கு. இது வரைக்கும் எதுவுமே பேசாம இருந்தாங்க, இப்போ ஒரு பேச்சு தொடங்கி இருக்குன்றாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் அங்க வந்து ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க. அது ரொம்ப பிரமாதமான மூவ். இது அப்படியே படிப்படியாக அடுத்த கட்டத்தை நகர்ந்தால் எப்படி இருந்தாலும் ஒரு பாராட்டு விழா தேர்தலுக்கு முன்பாக, அதாவது எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த படம் அந்த 173 தொடங்குவதற்கு முன்பாக, பிப்ரவரியில தான் தொடங்க போறாங்க. இந்த 173 தொடங்குவதற்கு முன்பாக பொங்கல் முடிகிற அந்த காலகட்டம் தை மாசத்துல ஒரு ஒரு ஏதாவது ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த தேதியில் அந்த விஷயத்தை செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு உலா வருது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தானே. ஒருவேளை அப்படி வந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் rajini அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பெருசா இருக்கும் இல்லையா? ஆனா இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரஜினியை மட்டுமே வச்சுக்கிட்டு இவங்க வந்து என்ன இப்படி பாராட்டு விழா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதற்கும் குதர்க்கம் கண்டுபிடிக்கும், அதற்கும் ஏதாவது வந்து ஒரு பஞ்சாயத்தை கூட்டுறதுக்கும் சில பேர் கிளம்பி வருவாங்கல்ல. அப்ப சினிமாவில் வந்து இவர் மட்டும் தான் சாதனை பண்ணாரா, வேற யாரும் பண்ணலையா, அவங்களுக்கெல்லாம் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்துருமோ அப்படின்ற ஒரு விஷயமும் பேசு பொருளா அப்ப விவாதிக்கப்பட்டதா சொல்லப்படுது. அப்ப என்ன பண்ணிருக்காங்க, அப்படி ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, பண்ணிடுவோம், சிறப்பா பண்ணிடுவோம், தரமா பண்ணிடுவோம், அதுல என்ன பிரச்சனை, rajini 50 வருஷம் முடிச்சிருக்காரு, ஒரு பாராட்டு விழா போட்டுருவோம் அவர். அடுத்ததாக உலக அரங்குல இன்டர்நேஷனல் லெவல்ல இந்தியாவுடைய பெருமையும் தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை பெருமையும் பெரிய லெவல்ல கொண்டாடினது யாரு? வேற யாரும் இல்லை, நம்ம ajith ஏகே. அவர் கார் ரேசிங்ல அவர் வந்து எங்க விளையாட போனாலும் இந்தியாவுடைய கொடியை அவர் வந்து வச்சுக்கிறார். நான் இந்திய நாட்டு பிரஜை அப்படின்னு சொல்றதை அவர் கொடியை வந்து அவருடைய உடையில, அவருடைய கார்ல, எல்லா இடத்துலையும் ஒரு ஹெல்மெட்ல கூட வச்சுக்கிறார். அதே போல தமிழ்நாடு அரசினுடைய விளையாட்டு ஆணையம் இருக்குல்ல, ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடு, அந்த லோகோ, அவங்க ஒரு லோகோ வச்சிருக்காங்க. அந்த லோகோவும் தன்னுடைய ஹெல்மெட்ல, கார்ல, தன்னோட ட்ரெஸ்ல எல்லா இடத்துலையும் வச்சுக்கிறார்.
இது வந்து அவருடைய எந்த போட்டிகளை கலந்துக்கிட்டாலும் அவரோட டீம் எல்லாருமே அதை பயன்படுத்துறாங்க. அந்த டீம் வெற்றி பெறும்போது பிரமாதமா அது பார்க்கப்படுது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அவர் வந்து இப்ப சமீபத்துல the gentleman award of the year 2025 ஒரு விருது, gentleman driver of the year அப்படின்னு சொல்லி 2025க்கு வெனிஸ் நகரத்துல இத்தாலியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில அது வந்து இந்த ரேசிங் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம், அவங்க வந்து இந்த விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஏகே கொடுத்துருக்காங்க, ajith kumar கொடுத்துருக்காங்க. அவர் தான் இப்போ என்னை தலையெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டார் இல்லையா? அதனால அவர் என் பேர் ajith kumar, அதனால அப்படியே சொல்லுங்கன்றதுனால தான் ajith kumar நம்ம குறிப்பிடுறோம். அதனால ajith ரசிகர்கள் வந்து ஒன்று என்ன எங்க தலை ஆச்சு, நீங்க எப்படி ajith kumar சொல்லுவீங்கன்னு கொந்தளிக்காதீங்கப்பா. அவர் ajith kumar கூப்பிட்டாதான் அவருக்கு பிடிக்கும், அதுதான் அவர் ரசிப்பாரு, அவர் தான் அதை விரும்புவார். ஸோ அந்த ajith குமாருக்கு உலக அரங்கில் ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு. அந்த அவார்டோடு சேர்ந்து அவர் வந்து சர்வதேச சில போட்டிகளில் வந்து ஒரு நடிகர் வெற்றி பெற்றிருக்கார், ஒரு நடிகர் பங்கு பெற்றிருக்காரு, குவாலிஃபை ஆயிருக்காரு, 3ஆம் இடம் பிடிச்சிருக்காரு, 2ஆம் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து ரியல் ஹீரோவா அந்த இடத்துல அவர் இருந்திருக்காரு. இப்போ ரீல்ல வந்து பண்ணுவாங்க, சினிமால வந்து யாருமே ஜெயிக்க முடியாத போட்டியிலலாம் ஹீரோ ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். கடைசி நிமிஷத்துல வந்து கோட்டை தொட்டுருவார், கடைசி நிமிஷத்துல வந்து அவர் ஆளை பிடிச்சிருவார். ஸோ இப்படிலாம் வந்து பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஹீரோ தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இப்போ எந்த போட்டியா இருந்தாலும், உதாரணத்துக்கு நம்ம விஜயோட கில்லி எடுத்துங்களேன். கில்லி படத்துல வந்து ஒரு கபடி போட்டி விளையாடுவார். என்னங்க எதுக்கு எடுத்தாலும் விஜய் தான் இழுக்கணுமானா இல்லைங்க, அவர் விளையாடின போட்டியே சொல்றேன். நீங்க உங்க கற்பனை குதிரையை தட்டி விட்டீங்கன்னா அதை நான் எப்படி பொறுப்பாக முடியும்? அது டேமேஜ் பண்ணலாம் சொல்லலைங்க, நான் சொல்றேன் உதாரணத்துக்கு. அவர் ஒரு ஹீரோ அந்த படத்துல, கில்லி படத்துல விஜய் வந்து ஹீரோ, கபடியில வந்து விளையாடுவார். கபடி போட்டியில விளையாடும் போது அவருக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் ஆயிடும். அப்போ வந்து அவர் வந்து அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப ஜெயிக்கணும், அவர் மட்டும்தான் இருப்பார், தொட்டாதான் ஜெயிக்க முடியும், பாயிண்ட் எடுத்தாதான் ஜெயிக்க முடியும். கடைசி நிமிஷம் எல்லாருக்கும் அப்படியே டென்ஷன், ஒரு மாதிரி பிபி எகிரிட்டு இருக்கும். அந்த நேரத்துல வந்து யூஸ்வலா வந்து அந்த நேரத்துல நார்மலா விளையாடுறவங்க பதட்டத்துல தோத்து போயிடுவாங்க. ஆனா இவர் ஹீரோ ஆச்சே, அதுவும் வந்து ரீல் ஹீரோ ஆச்சே, டக்குன்னு உள்ள களத்துல இறங்குறாரு, பயங்கரமா விளையாடுறாரு. விளையாடி கடைசியில எல்லாரும் பிடிக்கிறாங்க, அவர் திமிரி எழுந்து வந்து கோட்டை தொட்டுருவாரு. கோட்டை தொட்டதை காமிக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஓன்னு எல்லாம் கத்துவாங்க, ஆஹா கோட்டை தொட்டாரு, வெற்றி பெற்று விட்டார். இது வந்து சினிமாவில விஜய் மாதிரியான ஹீரோக்கள் பண்ற வேலை. அது ரீல், அது நிஜமா அப்படிலாம் இருக்காது. அவரு ஒரு ரவுண்டு தாங்க மாட்டாரு, போய் விளையாடவே தெரியாது அவருக்கு, அது வேற விஷயம். பட் ஆனா வந்து ரியல்ல வந்து அவர் வந்து கார் ரேஸ் ஓட்டுவாரா, பைக் ஓட்டுவாரா அப்படின்னா பைக் ரேஸ் ஓட்டுற மாதிரி பைக் ரேஸ்ல கலந்துக்கிற மாதிரி ஒரு படம் ஒன்று, திருமலைன்னு ஒரு படம், ரமணான்னு ஒரு இயக்குனர். இப்ப நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் அவர் தான் எழுதி கொடுக்குறாருன்னு சொல்றாங்க. எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி தற்கூரி பேச்செல்லாம் வருது இல்லை, இந்த மாதிரி தப்பு தப்பா எழுதி கொடுக்குற விஷயங்கள்லாம் அவர் தான் எழுதி கொடுக்குறாங்கன்னா சொன்னாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியலங்க. அதனால இந்த சொன்ன தகவல் தான் உங்களுக்கு சொல்றேன். அந்த படத்துல இது எதுக்கு சொல்ல வந்தா அது ஒரு உதாரணம். அந்த படத்துல இவர் வந்து விஜய் வந்து ரேஸ் ஓட்டுவார்.
பைக் ரேஸ் திருமலை படத்துல நல்லா பாருங்க. திருப்பி உங்களுக்கு டவுட்னா அந்த படத்தை போய் நீங்க எல்லா நெட்லலாம் இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல வேகமா அவர் போற மாதிரிலாம் இருக்கும். சத்தியமா அவரெல்லாம் ஓட்ட மாட்டாருங்க அந்த மாதிரி. சும்மா அதெல்லாம் வந்து ஒரு ரீல். ஆனா அவர் ஹீரோ. இப்போ ரீல்ல தான் அவர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பார். நிஜத்துல அவரால் அது பண்ண முடியாது. அவர் மட்டும் இல்லைங்க, அவர் மாதிரி இருக்கிற எந்த ஹீரோவாலும் நிஜத்துல அவ்வளவு வேகமாக காரோ பைக்கோ ரேஸ்ல ஓட்ட முடியாது. ஆனா ajith kumar அப்படி இல்லை. ரீல்லையும் பைக் ஓட்டுவாரு. இப்ப வலிமையில ஓட்டினாரு, இன்னும் பல படங்கள்ல வந்து பயங்கரமா அவரே ஓட்டுவார். அது ஒரிஜினலா இருக்கும். நிஜத்துல ரியல்லையும் அவர் ஹீரோவா கார் சர்வதேச கார் பந்தயத்துல கலந்துக்கிறாரு, பைக் ரேஸ்ல கலந்துக்கிறாரு. இது வந்து ரியல். அப்ப ரீல்லையும் ரியல்லையும் ஒரிஜினல் ஹீரோவா இருக்கிறது ajith kumar. கரெக்டு தானே நான் சொல்றது? ஸோ அந்த மாதிரி இருக்கிற அவருக்கும் நம்ம கூட சேர்ந்து ஒரு பாராட்டு விழா எடுத்துடலாம். ஏன்னா இப்போ அவருடைய அந்த வெற்றி ஜென்டில்மேன் அவார்டு வாங்கின டைம்லையும் சரி, பல விஷயங்கள் நடக்கும் போதும் சர்வதேச போட்டிகளில் தமிழ்நாடுடைய அந்த விளையாட்டு ஆணையத்தினுடைய லோகோ வச்சு அந்த நேரத்திலையும் சரி, இந்தியாவுடைய கொடியை போச்சு அவர் வெற்றி பெற்ற அந்த விஷயங்கள்லாம் வந்து இங்க விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி அவருடைய எக்ஸ் தளத்துல பாராட்டெல்லாம் போட்டிருந்தார். எங்களுடைய நீங்க வந்து விளையாட்டுத்துறை ஆணையத்தினுடைய லோகோவை லட்சணையை நீங்க பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள், இன்னும் பல சர்வதேச போட்டிகளில் விளையாடி தமிழ்நாட்டினுடைய பெருமையை கொண்டு வாங்க, இந்தியாவுடைய பெருமையை உயர்த்துங்க அப்படின்லாம் அவரை பாராட்டியிருக்காரு. ஸோ இது எல்லாமே ஏற்கனவே நடந்திருக்குது. இது இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசனுடைய திட்டமிடுதல் இப்படிதான் முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பேச்சு உருவாயிருக்கு. அதாவது ஒரே மேடையில ajith kumar rajinikanth நிறுத்தி ரெண்டு பேருக்கும் ஒரு பாராட்டு ஒரே இடத்துல. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பிரம்மாண்டமா இருக்காது? அப்படியே பட்டே தெறிக்க விடுவாங்களே, கலப்புவாங்க பயங்கரமா. ஸோ இப்படி மட்டும் நடந்துட்டா ஏன் நடக்கக்கூடாது? இது ஒரு பேச்சு இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த பேச்சு அப்படியே படிப்படியாக வளர்ந்து ஒரு பெரிய முழு வடிவம் பெறும்போது இன்னும் பல விஷயங்கள் அதில் வந்து சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சம் இருக்காது. நிச்சயமாக கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வகை இந்த பேச்சு சும்மா இருக்காது. ஏதாவது நெருப்பு இல்லாம புகை வராதுன்னு சொல்லுவாங்க. இப்ப புகை லைட்டா வந்திருக்கு, அப்போ கீழே வந்து நெருப்பு வந்து உருவாயிருக்குன்னு அர்த்தம். என்ன நெருப்பு அப்படின்னா ஒரு விருது விழா நெருப்பு. அந்த விருது விழா நெருப்புல வந்து கௌரவப்படுத்தப்படுகிற இரண்டு பெரும் ஆளுமைகளாக ஒருத்தர், ஒரு பக்கம் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth தன்னுடைய 50 ஆண்டுகளை நிறைவு செய்ததுக்காக அவருக்கு வழங்கப்படுகிற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் நிஜத்திலையும் ஹீரோவாக, ரீல்லையும் சினிமாவிலையும் ஹீரோவாக இருக்கிற சர்வதேச அரங்கில் ஜென்டில்மேனாக வந்து கௌரவிக்கப்பட்ட ajith kumarக்கு ஒரு, ஏன்னா இப்ப ajith kumar வந்து திமுக கூப்பிடுற விழா மேடைக்கு வருவாரான்னு உடனே டக்குன்னு கீழே கமெண்ட்ல போடாதீங்க. அவர் வந்து அந்த காலகட்டத்திலையும் ஒரே மாதிரிதான் இருந்தாரு, இப்பவும் ajith kumar ஒரே மாதிரி தான் இருக்காரு. பெரும்பாலும் ஒரு விருது விழாக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் வர்றதில்லை. ஆனா இந்த விருது விழாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வழங்கப்படுகிற விருது விழா, அதை தான் புரிஞ்சுக்கணும் நீங்க. அவர் இன்னொருத்தர் கொடுக்குற விருது விழாக்கு வந்து அவர் யாரும் கூப்பிடல. இப்ப rajinikanthக்கு விருது விழா கொடுக்குறாங்க, அப்பா நீ தான் கெஸ்ட் வான்னு சொல்லி அவர் கூப்பிடல.
ஆனா அப்படி கூப்பிட்டாலும் வருவார். ஏன்னா rajinikanth மீது ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்காரு. ஆனா இங்க வந்து அங்க வந்து விழா நாயகர்களா இருக்க போறது ரெண்டு பேர், ஒரு பக்கம் rajini, ஒரு பக்கம் ajith. அப்ப ரெண்டு பேரையும் நிறுத்தி அந்த அந்த இடத்துல வந்து அவருக்கான மரியாதை செலுத்தப்படுகிற விஷயத்துல நிச்சயமாக ajith வந்து ஏன் கலந்துக்க மாட்டாரு? அவருக்கு முறையான அழைப்பு, முறையான விஷயங்கள், சரியான திட்டமிடுதல் இருந்ததுன்னா இந்த விஷயம் வந்து சாத்தியப்படும். முடியாதது ஒண்ணுமே கிடையாதுங்க. அதுவும் அரசாங்கம் நினைத்தால் எதை வேணா செய்ய முடியும். அந்த அரசாங்கம் சினிமாக்காரங்களுக்கு வந்து செய்கிற பல்வேறு நன்மைகளோட சேர்ந்து இந்த விஷயங்கள் செஞ்சா சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய பெரிய ஒரு உற்சாகம் வந்து அதிகரிக்கும். ஏற்கனவே வந்து rajinikanth அவர்களை கொண்டாட மறந்த தமிழ் சினிமான்னு கோபத்தில் இருக்காங்க ரசிகர்கள். ajith வந்து இவ்வளவு விருதுகள் வாங்கியிருக்காரு, இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காங்க, ajithக்கு ஒரு பெரிய மரியாதை வந்து வழங்கப்படாம இருக்குன்னு அவங்க ரசிகர்கள் கோபத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வழியாக இது பார்க்கப்படும் அப்படின்றது தான் நமக்கு கிடைத்த தகவல். ஓகே, எனிவே இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஸோ நமக்கு வந்து 12ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்னு பார்த்துங்க. அந்த டிசம்பர் 12ஆம் தேதி நிறைய அறிவிப்புகள் இருக்கு. குட்டி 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 விஷயங்கள் வந்து பெரிய பிளாஸ்டா வெடிக்கும். ஏன்னா ஒருத்தர் சொன்னார் பாருங்க மேடையில பிளாஸ்ட் பிளாஸ்ட் பிளாஸ்ட், அந்த மாதிரிலாம் வந்து அட்டகத்தி மேட்டர்லாம் கிடையாது. இது நிஜமாவே ரியல் எஃகு கோட்டையா இருக்கிற ரெண்டு ஆளுமைகளை நிறுத்தி செய்யக்கூடிய விஷயங்களாக பார்க்கப்படுது. 12ஆம் தேதிக்காக நீங்களும் வெயிட் பண்றீங்க, நானும் வெயிட் பண்றேன். ajith தரப்பான விஷயங்கள் வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் இருந்தா அதுவும் சொல்வதற்கு தயாரா இருக்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயத்த சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அதுவும் ajith தரப்பான விஷயம் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ajith வந்து கார் ரேஸ்க்காக மலேசியா போறாருன்னு சொல்லிட்டு. அவர் மலேசியாவில் நேற்று போய் அவர் மலேசியாவுக்கு போய் சேர்ந்து விட்டார். நேற்றே அவர் மலேசியாவில் போய் கால் பதித்து விட்டார். மலேசியாவில் ஒரு சிறப்பான வரவேற்பு. ஏர்போர்ட்ல ஏகே ஏகே ஏகேன்னு அந்த கத்தன கும்பல் கூச்சல் வந்து பயங்கர பிரம்மாண்டமா இருந்தது. அங்கிருந்து அவர் வந்து அந்த நிர்வாகிகளால் அழைத்து செல்லப்பட்டார். முக்கிய ஊருடைய முக்கிய பிரமுகர்கள், பிரபலங்கள் எல்லாமே அவர் வந்து ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ண பிறகு அவருக்கு பத்துமலை முருகன் கோயிலில் அவருக்கு பெரிய ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. அங்க வந்து அவரை வந்து ஒரு சிறப்பு பூஜைகள், சிறப்பு ஆராதனைகள்லாம் பண்ணப்பட்டிருக்கு. அவர் அந்த எல்லா மரியாதைகளையும் ஏற்றுக்கொண்டு அவர் அதுக்கப்புறம் வந்து இப்போ பிராக்டிஸ்குள்ள இறங்கிட்டார். 5ஆம் தேதி 6ஆம் தேதி 2 நாள் அங்க வந்து ஒரு பெரிய ஒரு சர்வதேச கார் ரேசிங் ஒன்று பந்தயம் ஒன்று நடக்குது. அதுல தான் கலந்துக்க தான் அவர் போயிருக்காரு. ஸோ நேற்று அவர் வந்து 1ஆம் தேதியே வந்து மலேசியாவுக்கு போய் இறங்கிட்டாரு. ஸோ மலேசியாவில் இப்போது ஏகே இருக்கிறார். ரேசிங்காக வந்திருக்காரு, சினிமாக்கெல்லாம் வரல. அதை நீங்க நல்லா புரிஞ்சுங்க. அவர் ரேசிங்காக வந்திருக்காரு. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மலேசியாவை குறிவைக்கிறார்கள். இப்போ இவர் வந்து அங்கே போய் ஏகே போய் இறங்கிட்டாரு. 5ஆம் தேதி போய் சிம்பு போய் இறங்கிடுவாரு. 6ஆம் தேதி அவருக்கான ஒரு விழா இருக்கு. ஸோ 27ஆம் தேதி வழக்கம் போல அந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட் கோஷ்டி அங்கே வந்து இறங்க போகுது. பட் பிளாஸ்ட் பிளாஸ்ட் கோஷ்டி வந்து உங்ககிட்ட பணம் பறிப்பதற்காக வருகிறார்கள். அதை நீங்க வந்து கவனத்தில் வச்சுங்க. உங்க இஷ்டம், நீங்க பணம் பறிக்கிற உங்க பாக்கெட்ல உங்க அனுமதி இல்லாமல் எடுக்க முடியாது. ஆனா அவர்கள் டிக்கெட் போட்டு ஒரு வருமானத்தை பார்ப்பதற்காக வருவாங்க. ஃப்ரீயெல்லாம் அங்கே எதுவும் நடக்கல. பட் அவர் நினைச்சிருந்தா ஃப்ரீயா பண்ணிருக்கலாம்.
ஒரு ஆடியோ லான்ச் வந்து இங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் வந்து யாரும் டிக்கெட் போடலாம் யாரும் வரமாட்டாங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டல்லையோ ஒரு நிகழ்ச்சியிலையோ ஒரு அரங்கத்திலையோ பண்ணா டிக்கெட்ஸ் எல்லாம் ஃப்ரீயா தான் இருக்கும். அதை திருட்டுத்தனமா வித்து காசாக்குவாங்க ஒரு குரூப், அது வேற விஷயம். அது குறிப்பா இந்த குரூப், இந்த கோஷ்டி இருக்குல்ல, அது இப்ப கட்சி ஆரம்பிச்ச பிறகு ரொம்ப மோசமாயிடுச்சு இந்த கோஷ்டி. அதுக்கு முன்னாடியே காசு காசுன்னு அலையிற கோஷ்டி தான். ஸோ இப்போ வந்து இவங்க அவங்க இப்போ பெரிய பணம் பண்ணுவதற்கு தயாராகிட்டாங்க. டிக்கெட் ரேட்டெல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், திரும்பி அதை நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இந்த மாதம் முழுக்க மலேசியால தமிழ் சினிமாக்காரர்களுடைய ஆதிக்கமாக தான் இருக்க போகிறது. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.